அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Hoorlin Boutique. நான் இப்ப எங்க நிக்கிறேன்டா, மும்பையிலங்க. மும்பையில ஒரு வெஸ்டர்ன் ஃபேக்டரி ஒன்றுல. நான் எப்பயும் ஃபேக்டரிக்கு வந்து தான் எடுக்கிறேன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். ஃபேக்டரி யூனிட்ல வந்து நிக்க, நான் வந்து சாம்பிள் யூனிட்டுக்கு தான் இருக்கேன். சாம்பிள் யூனிட்டுக்கு ஃபேக்டரிக்குள்ள போய் வீடியோ எடுக்க இயலாது. ஏன்னா சவுண்ட். ஏன் இங்க வந்து எடுக்கிறேன்டா, நாங்க எங்க பர்ச்சேஸ் பண்றேன்னு நீங்க எங்களுக்கு அறியணும். நாங்க எங்க பர்ச்சேஸ் பண்றோம், எப்படி பர்ச்சேஸ் பண்றோம், என்னென்ன ஐட்டம் எடுக்கணுங்கிறதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். உங்களுக்கு நல்லா தெரியும், வெஸ்டர்ன் அவுட்ஃபிட்ல நிறைய ஐட்டம் கொண்டாரு. அவ்வளவும் குவாலிட்டிங்க, பெஸ்ட் குவாலிட்டி ஐட்டம் தான் நான் கொண்டாரேன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அதை ஃபுல்லா செக் பண்ணி எடுக்கிறேன். இந்த மாதிரி நோம்பு பெருநாளே ஒரு கடையில வந்து வீடியோ போட டைம் இல்லை இருந்துக்கா இந்த ஐட்டம் எல்லாம் நோம்பு பெருநாளைக்கு கொண்டு வந்திருக்கேன். உடனடியா கடைக்கு வாங்க. நல்ல சட்டப்படி ஐட்டம் கொஞ்சம் காட்டுறேன் பாருங்க. நிறைய இப்போதான் இப்போதே ட்ரெண்டிங்கா உள்ளது வெஸ்டர்ன் அவுட்ஃபிட்ல ஃபுல் கவுன், ஃபுல் கவுன் ஒரு ஷோலோட ஃபுல் முன்னுக்கு ஒரு ஒர்க்கோட வரும். அதே மாதிரி நல்ல பெரிய சைஸ் 4XL 5XL எல்லாம் இதுல வருதுங்க. நிறைய ஐட்டம் காட்டுறேன் பாருங்க, மிஸ் பண்ணாம பாருங்க. ஏன்னா கடையில காட்ட டைம் இல்லை. குவாலிட்டி ஐட்டம் மட்டும்தான் உங்களுக்கு தெரியும் நாங்க கொண்டாரேன்னு. ஃபர்ஸ்ட்டுக்கு நாங்க சொல்ற என்னன்னு ஆசைப்பட்டா காசை பார்க்காதுன்னு அடிக்கடி சொல்றேன். நான் இங்க பர்ச்சேஸ் பண்ணக்குள்ள நான் காசை பார்க்கல, குவாலிட்டியை தான் பாக்குறேன். குவாலிட்டியை பார்த்து தாங்க இங்க இருக்கிற எல்லா குவாலிட்டியும் செக் பண்ணி பாக்குறேன். பெஸ்ட் குவாலிட்டி ஃபேப்ரிக் இதெல்லாம் வீடியோல பார்த்து இந்த குவாலிட்டி பார்க்கலாம். நீங்க டைரக்டா இந்த ஷாப்புக்கு விசிட் பண்ணுங்க. பெஸ்ட் குவாலிட்டி அடிப்பொலி ஐட்டம், நல்ல குவாலிட்டி எல்லாம் கொண்டு வந்து தெரியும். நல்ல நல்ல வெரைட்டி எல்லாம் காட்டுறேன் பாருங்க. இதெல்லாம் பெண்ணாலைக்கு ட்ரெண்டிங்க, நல்ல quality western outfit long gown வருது. பெஸ்ட் குவாலிட்டி ஐட்டம். இங்க பாத்தீங்களா, மாஷா அல்லாஹ் எப்படி இருக்கு பாத்தீங்களா? ஃபுல் கவுனுங்க, எல்லாம் இம்போர்ட்டட் மெட்டீரியலா, பெஸ்ட் குவாலிட்டி இம்போர்ட்டட் மெட்டீரியல். ஆசைப்பட்டா காசை பார்க்காதுங்க. ஏன்னா best quality item, quality item எப்பயும் மலிவா கிடைக்காதுங்க. மலிவா இருக்கிற பொருள் தரமா இருக்காது. எல்லாருலயும் அஞ்சு அஞ்சு கலர் இருக்கும். எப்படி ஐட்டம் பாத்தீங்களா? வெரி டிஃப்ரெண்ட் ஐட்டம், எல்லாமே குவாலிட்டி. சின்ன சைஸ் இருக்கு, பெரிய சைஸ் இருக்கு, எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் இருக்கு, கைக்கு ஒர்க் இருக்கு. இதெல்லாம் குவாலிட்டி மெட்டீரியல், பெஸ்ட் குவாலிட்டி மட்டும்தான் கூலிங்காக இருக்கும். நல்ல ஒரு டிசைன் காட்டுறேன் பாருங்க, சட்டப்படி இருக்குமா குவாலிட்டி குவாலிட்டி. இது போல ஒரு ஜாக்கெட் ஐட்டத்தோட இருக்கு பாருங்க, டிஃப்ரெண்டாவே இருக்கு. எப்பவுமே ஹூலினுக்கு நல்லா தெரியும். ஃபர்ஸ்ட்டுக்கு நான் குவாலிட்டி ஐட்டம் தான் பாக்குறேன். குவாலிட்டியை பார்த்து நான் இங்க வந்து செலக்ட் பண்ணி, யாரும் இங்க கொண்டு வர ஐட்டத்தை நான் வாங்குறேன் இல்லை, போட்டோவில் பாக்குறேன் இல்லை, டைரக்டா ஃபேக்டரி விசிட் பண்ணி குவாலிட்டியை செக் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு சாமான் கொண்டாரு. எங்க குவாலிட்டியை பத்தி உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் ஆஃபர் பிரைஸ் இல்லை, அஃபோர்டபுள் பிரைஸ்ல பெஸ்ட் பிரைஸ்ல குவாலிட்டியா பெண்ணாலை தரும். நிறைய ஆஃபரும் போட போறோம். லாஸ்ட் டைம் நிறைய பேர் நீங்க அந்த ரிங் இல்ல கேட்டிருந்தீங்க, கேட்டாக்கெல்லாம் பாருங்க. இதெல்லாம் கடைக்கு வந்திருக்கு. உடனடியா வாங்க, நல்ல பிரைஸுக்கு போட போறோம். வித் துப்பட்டாவும் கிடைக்கும். இதெல்லாம் குவாலிட்டி ஐட்டம் நான் போட போறோம். ஆசைப்பட்டா காசை பார்க்காம உடனே ஸ்கிரீன்ல வர நம்பருக்கு கால் பண்ணுங்க. பெருநாள் டைம்ல பிஸியா இருக்கிறதால இப்பவே உடனே வந்துருங்க. யூனிக்கா தான் கொண்டாரு, கொஞ்சமா தான் இருக்கும். உடனே வந்து எடுத்துக்கங்க. Don't miss it.